ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும், உங்கள் வெள்ளை முடியெலாம் டோட்டலாக நல்லாவே கரு கருன்னு மாறிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். Full and full natural. அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு முக்கியமான இலையை வச்சு இந்த ஹேர் டையை இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு முறை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், அப்புறமேட்டு விடவே மாட்டீங்க. அப்புறம் இதே மாதிரி தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இது கூட முக்கியமான இன்க்ரீடியன்ட் எது எதெல்லாம் சேர்த்து இந்த ஹேர் டையை ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பீட்ரூட் வந்து நல்லா கலராக இருக்க பீட்ரூட்டை பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம இந்த அளவுக்கு முழுசு நமக்கு தேவையில்லை, நம்ம முடிக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஆஃபை தான் நான் பயன்படுத்த போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து வாஷ் பண்ணியாச்சு, அதனால இதை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிட்டு இதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கிட்டா தான் உங்களுக்கு மிக்சியில் அரைப்படும். அப்படி இல்லைன்னா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு மாறிடும். அதுக்கு வந்து இதில் சேர்க்க போகிற பொருள்கள் வந்து ரொம்ப முக்கியமான பொருள். எல்லாமே நேச்சுரலாக நம்ம இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அவ்வளோ ஈஸியாக ரொம்ப சிம்பிளான ஹேர் டை தான். அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுத்து நம்ம மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இலையை தான் ஆட் பண்ண போகிறோம். இது என்ன இலைன்னா மருதாணி இலைகள் தான். இந்த மருதாணி இலையை நான் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி குச்சிகள்லாம் இல்லாமல் உருவி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மருதாணி இலையை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நேச்சுரலாக நம்ம முடியை வந்து நல்ல ஒரு கருமையாக்கி கொடுக்கும். மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். இப்போ இந்த மருதாணி இலைகள் எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீட்ரூட்டை உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஆலோவேரா ஜெல் தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம இதை மேல் பகுதியை மட்டும், அதாவது சைடில் உள்ள பகுதியை மட்டும் கட் பண்ணிட்டு மேல் தோலையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஜெல் மட்டும் ஒரு பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் தோலோட கூட வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இருந்தாலும் நான் தோலை எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு ஒரு பீஸை வந்து நம்ம இந்த ஆலோ ஆலோவேராவை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மருதாணி வந்து ரெடி பண்ணி போட்டு பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஆட் பண்ணியாச்சு. முக்கியமாக இதில் இன்னொரு பொருளை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் சேர்த்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
சுகர் அல்லது நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக இருக்கிறதுனாலையும் ஒரு பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை திப்பி திப்பியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வடிகட்டி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்மூத்தான நல்ல பேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சக்கையோடு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா வாஷ் பண்ணுறதுக்கும் கஷ்டம், உங்களுக்கு சரியாக முடியில வந்து ஒட்டாது, ஒரு மாதிரி திப்பி திப்பியாக நிற்கும். இந்த மாதிரி நம்ம வடிகட்டிட்டு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம ஹேரில் நல்லா அப்ளை ஆகும். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கலாம். அரை பீட்ரூட் நீங்கள் பயன்படுத்தினாலே உங்களுக்கு போதும். ரொம்ப பீட்ரூட் பயன்படுத்திங்கன்னா பீட்ரூட்டோட கலர் கலர் வந்து உங்களுக்கு அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால ஆஃப் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம இதெல்லாம் இந்த சக்கைகள்லாம் ஒதுக்கிடலாம். பாருங்க, நமக்கு ஜூஸ் வந்து இந்த கலரில் நமக்கு கிடைச்சிருக்கு. நல்லா டார்க்காக இருக்குது பாருங்க. இப்போ இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம காஃபி பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துட்டிங்கன்னா போதும். நான் ரெண்டு ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எதுக்கு நம்ம காஃபி பவுடர் ஆட் பண்ணோம், நான் கலர் வந்து கொடுக்கும், அதுக்காக தான். பாருங்கள், கலர் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு.
எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஜூஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயில் தான் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இரும்பு கடாய் கொஞ்சம் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏறக்குறைய இந்த ஜூஸ் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட அப்படியே நம்ம காஃபி பவுடர் மிக்ஸ் பண்ணோம் இல்லைங்களா, அப்படியே நம்ம விட்டுறணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ நம்ம இந்த ஜூஸை வந்து இந்த இரும்பு கடாயில் எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். பாருங்க கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம பத்து நிமிஷம் விட்டால் தான் நல்லா இந்த மாதிரி ஒரு டார்க் கலருக்கு நல்லா மாறும். நல்லா இது வந்து கொதி வரட்டும். இப்போ பாருங்க நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிச்சு நல்லா சுண்டி வர ஸ்டேஜில் இந்த ஒரு பொடியை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா, நம்ம மருதாணி இலைகளை ஆட் பண்ணோம். அதே மாதிரி பொடியும் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அப்போதான் இன்னும் நமக்கு நல்லா கலர் கொடுக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடியை வந்து ஆட் பண்ணியாச்சு. வெறும் மருதாணி மட்டும்தான் அதில் வந்து பயன்படுத்தி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை வந்து நல்லா வந்து கலர் வந்து மாறி வரும் பாருங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். பாருங்க கொதிச்சு நல்லா திக்காக வந்துருச்சு. இன்னும் கூட நல்லா திக்காக வரட்டும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோம்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டே இருங்க. கலர் பாருங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு பிளாக் கலர்ல வந்துருச்சு பாருங்க. நல்லா டார்க் பிளாக் கலர்ல இருக்கு. இன்னும் கூட நம்ம வந்து இன்னும் கூட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி உங்க முடியிலையும் நல்லா பிடிக்கும். அவ்வளோ அருமையா. இதை வந்து மாசத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்க பயன்படுத்தி வந்தீங்கன்னா போதும். மருதாணியை இந்த மெத்தட்ல பயன்படுத்துங்க. அருமையான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. பாருங்க நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து அப்படியே சட்டிலேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். ஒரு ஒன் ஹவர் கிட்ட அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம ஹேர்ல எடுத்து அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் சூடாக ஆறணும்னு ஒரு மூடியை போட்டு மட்டும் மூடி வச்சிடலாம். ஒரு ஒன் ஹவர் கழிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. பாருங்க என்ன மாதிரி ஒரு டார்க் பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இதை அப்படியே நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிளாக் கலர்ல இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க ஹேர் டை சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். உங்கள் முடி நேச்சுரலாகவே நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது தான் இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். உங்களுக்கு வாஷ் பண்ணுறது ஈஸியாக இருக்காது. அது இல்லாமல் முடியல வந்து அங்கே பிடிச்சிக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன்.
மருதாணி இலையை இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இருக்காது. இதை எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக வந்துருக்கு ஹேர் டை. இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் நம்ம சுகர்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் கிடச்சிருக்கு. காஃபி பொடி சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்கு, செம்மையாக இருக்குது ஹேர் டை. பார்க்கவே சூப்பராக இருக்குது. என் கையில் அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்குங்க. இப்போ நான் கையை வாஷ் பண்ணோன்னா என் கை வந்து அந்தளவுக்கு நல்லா பிளாக் கலரில் தெரியும்.
இந்த வீடியோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.